நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு IXORA COCCINEA இட்லி பூவை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு வெச்சி பூன்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் ருக்மணின்னு சொல்லுவாங்க, ருக்மணி பூன்னு சொல்லுவாங்க. IXORA COCCINEA இட்லி பூ செடி இப்போ வந்து ஷோ பிளான்ட்டாக எல்லா வீட்டுகள்லையும் வளர்க்குறாங்க. இதில் நிறைய வண்ணங்களில் அந்த பூக்கள் வருது. நாட்டுப்பூன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த சிவப்பு கலர் பூவையும் வெள்ளை கலர் பூவையும் தான் நாட்டுப்பூன்னு சொல்லுவாங்க. அந்த சிவப்பு கலர் பூ உள்ள இந்த செடியில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதிக கலர்களில் நிறைய பூக்கள் இந்த மாதிரி ஹைப்ரிட் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த சிவப்பு கலர் பூ மருத்துவத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த IXORA COCCINEA இட்லி பூ செடியில் இதோட பூக்கள், இலைகள் எல்லாத்துலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா பார்ப்போம். நண்பர்களே, IXORA COCCINEA வெச்சிப்பூ. இந்த வெச்சிப்பூ ஒரு anti leucorrhoeal, anti fungal, anti microbial. இது வந்து வெள்ளை போக்கை போக்கக்கூடியது, வயிற்றுப்போக்கை சரி பண்ணக்கூடியது, வயிற்று பூச்சிகளை வெளியேற்றக்கூடியது, செரிமான சீர்கேட்டை சரி செய்யக்கூடியது, இரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது, வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெச்சிப்பூ, இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கொத்தாக இருக்கும், இட்லி மாதிரி இருக்கனால இதை இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இந்த கொத்துலேருந்து சிறு சிறு பூக்கள் நிறைய சேர்ந்தது தான் ஒரு கொத்தாக இருக்கும். அந்த சிறு பூக்களை ஒரு 15லேருந்து 20 பூக்கள் எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி சாறு எடுத்து அதோட ஒரு ஸ்பூன் தயிர் கலந்து தினமும் காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை பெண்கள் சாப்பிட்டுட்டு வரனால வெள்ளைப்போக்கு சரியாகும் அவங்களுக்கு. அதே மாதிரி வயிற்றுப்புண்கள் உள்ளவர்கள், அல்சர் உள்ளவர்கள் தினசரி இதை பயன்படுத்தி வரனால அல்சர் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மாதவிலக்கு சமயத்தில் ஏற்படுற வயிற்று வலி, இடுப்பு வலியை சரி செய்யக்கூடியது. மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது இந்த வெச்சிப்பூ. நண்பர்களே, இட்லி பூ, இந்த பூவில் உள்ள சிறு பூக்களை ஒரு 15லேருந்து 20 பூக்கள் எடுத்து அதோட ஒரு அரைக்கரண்டி சீரகம் போட்டு தண்ணி ஊற்றி காய்ச்சி அதோட பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால சாதாரண காய்ச்சல் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சளி அதிகமாக இருக்கும்போது சளியோடு இருமுவாங்க. இருமும் போது சளியோடு சேர்த்து ரத்தம் வெளியில் வரும். அந்த ரத்தம் வெளியில் வர்றதை தடுக்கக்கூடியது.
அஜீரணத்தை சரி பண்ணக்கூடியது இந்த தீநீர். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெச்சிப்பூ. இந்த வெச்சிப்பூ செடியோட இலைகள், இந்த இலை பசையை கொஞ்சம் அரைச்சி அதோட கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்து குழம்பு பதலுக்கு காய்ச்சி ஆற வச்சு அதை கை கால் மூட்டு வலி உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனாலையும் உடலில் அரிப்பு உள்ள இடங்களில் போட்டு வரனாலையும் சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, IXORA COCCINEA இந்த பூவோட தீநீரை குடிச்சிட்டு வரனால இரத்த ஒழுக்கு சரி பண்ணக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு, அதிக இரத்தப்போக்கு, வயிற்றுப்போக்கு, குருதி கலந்து வர சளி, நெஞ்சக சளி, அது மட்டும் இல்லாமல் தோல் நோய்களை சரி பண்ணக்கூடியது. அடிப்பட்ட இடங்களில் உள்ள நரம்பு பாதிப்புகளை சரி பண்ணக்கூடியது. நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவு இட்லி பூ IXORA COCCINEA எடுத்துக்கிட்டு அதோட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பனங்கற்கண்டு போட்டு காய்ச்சி காலையில் சாயந்தரம்னு குடிச்சிட்டு வரனால சாதாரண காய்ச்சல் சரியாகும். அந்த காய்ச்சல்னால் ஏற்படுற கழிச்சல், சீதக்கழிச்சல், உடல் அசதி எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது. உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. நாள் தவறி வரும் மாதவிலக்கை சரி பண்ணக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகுறதுனால வெள்ளைப்போக்கை சரி பண்ணக்கூடியது. நண்பர்களே, வெச்சிப்பூ கொஞ்சம் எடுத்து அதை அரைச்சி பசையாக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பசையை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு டம்ளர் நீர் ஒரு டம்ளர் மோர் கூட சேர்த்து மோரோட கலந்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இன உறுப்புகளில் ஏற்படுற புண்களை ஆற்றக்கூடியது இது. கருப்பை புண்களை ஆற்றக்கூடியது. வயிற்றுப்போக்கு, சீதபேதி, உடலில் ஏற்படுற அரிப்பு எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது இந்த மோர் வெச்சிப்பூ பசை. நண்பர்களே, IXORA COCCINEA இந்த இட்லி பூ பசையை நீர் விடாமல் அரைச்சி அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை உடம்புல எங்கே அரிப்பு ஏற்பட்டாலும் அந்த அரிப்புகளை தடவிட்டு வரனால சீக்கிரம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் அதே எண்ணெயை தலையில் தேய்ச்சி கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலை பொடுகு சரி செய்யக்கூடியது. அது உடம்புல எங்கே அடிபட்டிருந்தாலும் அடிபட்ட இடங்களில் நரம்பு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த நரம்பு பாதிப்பு உள்ள இடங்களில் இந்த எண்ணெயை தொடர்ச்சியாக தடவிட்டு வரனால அந்த நரம்பு பாதிப்பு சரியாகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் விட்டு அதோட ஒரு 15-20 வெச்சிப்பூ சிங்கிள் பூவாக போட்டு அதை வதக்கி அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நாட்டு சர்க்கரை சேர்த்து காய்ச்சி வடிகட்டி அதை காலையில் சாயந்தரம்னு குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு கருப்பை வாயில் ஏற்படுற புண்களை சரி பண்ணக்கூடியது, ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனை சரி பண்ணக்கூடியது, வெள்ளைப்போக்கை சரி பண்ணக்கூடியது, மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுற பெண்களுக்கு ஏற்படுற வயிற்று வலி, இடுப்பு வலி அதை சரி பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் மூலத்தினால் ஏற்படுற மூல வலியை சரி பண்ணக்கூடியது இந்த கஷாயம். உடம்புல எங்கேயும் இரத்த கசிவு ஏற்பட்டாலும் அதை சரி பண்ணக்கூடியது இந்த கஷாயம். மூலத்தினால் இரத்த கசிவு ஏற்படும், சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் வெளியில் வருவது, துப்பும் போது எச்சியோட ரத்தம் வெளியில் வர்றது, பெண்களுக்கு ஏற்படுற அதிக இரத்தப்போக்கு, அதையெல்லாம் சரி பண்ணக்கூடியது இந்த கஷாயம். நண்பர்களே, இந்த வெச்சிப்பூ செடியில் உள்ள பட்டையை அரைச்சி ஆறாத புண்களில் போட்டுட்டு வரனால ஆறாத புண்கள் சீக்கிரம் ஆறும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வேப்பெண்ணெய் இட்டு அதோட இட்லி பூ, வெச்சிப்பூன்னு சொல்லுவாங்க, இந்த சிகப்பு வெச்சிப்பூ கிடைச்சா ரொம்ப நல்லது. இந்த சிகப்பு வெச்சிப்பூவை பசையை போட்டு வேப்பெண்ணெயோட இட்டு சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை தேமல், படர்தாமரை, அக்கி புண்களில் தடவிட்டு வர்றதுனால வெகு சீக்கிரம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் கழுத்தை சுற்றி வர்ற கண்டமாலையை சரி பண்ணக்கூடியது இந்த வேப்பெண்ணெய், வெச்சிப்பூ எண்ணெய். உடம்புல ஏற்படுற வீக்கங்களை வத்த செய்யக்கூடியது இந்த எண்ணெய். அது மட்டும் இல்லாமல் உடலில் ஏற்படுற அரிப்புகளில் இட்டுட்டு வர்றதுனாலையும் அரிப்பு வேகமாக சரியாகும். நண்பர்களே, நாட்டு மருந்து கடைகளில் வால் மிளகு அப்படின்னு ஒரு இது கிடைக்கும். மிளகு மாதிரி தான் இருக்கும், லேசாக வால் வந்திருக்க மாதிரி இருக்கும். அதில் அந்த வால் மிளகு கொஞ்சம் வாங்கி ஒரு 10 வால் மிளகு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சோம்பு சேர்த்து அது ரெண்டையும் கொஞ்சம் வறுத்து பொடி செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சி அதோட ஒரு 10 15 15லேருந்து 20 வெச்சிப்பூ போட்டு இந்த 3 இதையும் காய்ச்சி வடிகட்டி காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வர்றதுனால பெண்களுக்கு கருப்பை வாய் தொற்று சரியாகும், கருப்பை வாயில் வர்ற புண்களை சரியாகக்கூடியது இது.
காய்ச்சலை சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஏற்படுற கருப்பை இறக்கத்தை சரி பண்ணக்கூடியது, வெள்ளைப்போக்கை சரி பண்ணக்கூடியது, ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுற பால்வினை நோயினால் ஏற்படுற ஒழுக்குகளை சரி பண்ணக்கூடியது. இது செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் சரியாக்கக்கூடியது இந்த கஷாயம். நண்பர்களே, தேங்காய் எண்ணெயில் வெச்சிப்பூவை இட்டு சிறு தீயில காய்ச்சி உடம்புல ஏற்படுற தடிப்பு, அரிப்பு உள்ள இடங்களில் தேய்ச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, திடீர்னு நிறைய பேருக்கு கழிச்சல் ஏற்படும், லூஸ் மோஷன் ஆகும். அந்த நேரங்களில் இந்த வெச்சிப்பூவை பசையை அரைச்சி அதோட கொஞ்சம் மோர் சேர்த்து ஒரு 2-3 தடவை ஒரு நாளில் குடிச்சிட்டு வரனால கழிச்சல் உடனே நிற்கும். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் அருகம்புல்லை பற்றி பார்த்துருக்கோம் நம்ம. அந்த அருகம்புல்லும் உடலில் ஏற்படுற இரத்த கசிவுகளை தனியாக சரி பண்ணக்கூடியது. ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல்லை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 10, 15, 15லேருந்து 20 வெச்சிப்பூ, IXORA COCCINEA பூவை சேர்த்து தண்ணி ஊற்றி காய்ச்சி காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு மாதவிலக்கு சமயத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை சரி பண்ணக்கூடியது இது. மூலத்தினால் ஏற்படுற அதிக இரத்த கசிவுகளை இது சரி பண்ணக்கூடியது. இரத்த கழிச்சலை சரி பண்ணக்கூடியது. சளியோட ரத்தம் வர்றது அதை சரி பண்ணக்கூடியது. உள் உறுப்புகளில் ஏற்படுற இரத்த கசிவை சரி பண்ணக்கூடியது இந்த தீநீர். பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளை போக்கை சரி பண்ணக்கூடியது இந்த தீநீர். இந்த இட்லி பூ செடியோட இலைச்சாறை ஆறாத புண்களுக்கு போட்டுட்டு வரனால ஆறாத புண்கள் சீக்கிரமே ஆறும்.